வணக்கம் பிள்ளைகள்.
இந்த மாதிரி நடந்ததுக்கு, உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம் ஒரு தாய் மக்கள் உறவுகளே. எமது ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்களின் அடுத்த வேலை திட்டமாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு தனது ஒரு காலை இழந்த தகப்பனாருக்கு நமது குழுவினரால் இணைந்து ஒரு சக்கர நாற்காலி வழங்கிய தருணம் இது. தங்களது குடும்ப பிரச்சனைக்காக, தங்களது வருமானத்துக்காக வெளிநாட்டில் வந்து தங்களுக்கு மட்டுமன்றி பிறருக்கும் உதவி செய்யும் மனத்தோடு எங்களுடன் வந்து எங்கள் குழுவில் இணைந்து பயணிக்கிற சகோதரிகள் கொடுத்த ஒவ்வொரு சிறிய உதவித்தொகைகளையும் வைத்து இந்த உதவிகளை நாங்கள் செய்திருக்கிறோம். இதற்கான உதவி வழங்கிய அனைத்து சகோதரியின் குடும்பத்தினரையும் சகோதரிகளையும் கடவுள் தான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் குழுவின் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். இதேபோல் நீங்களும் எங்களுடன் இணைந்து இது போன்ற புண்ணிய காரியங்களை செய்ய எங்களுடன் பயணிக்க உங்களையும் வருக வருகவென வரவேற்கிறோம். இந்த உதவிகளை செய்த எல்லா சகோதரிகளுக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? வணக்கம் பிள்ளைகள், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? இந்த விலாசத்தில் வந்து நாங்கள் இந்த உதவியை செய்தோம். நடராஜா கணேசன், 337, மாம்பர தோட்டம், மாக்காந்த. சரியா? ஹிந்தகல, ஹிந்தகல. அப்போ இந்த சகோதரருக்கு வந்து ஒரு கால் எடுக்கப்பட்டிருக்குது. ஒரு கால் ஒரு பக்கம் எடுக்கப்பட்டிருக்கு. சீனி நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அவர். அது நாலு குழந்தைகளுடைய தந்தை. எங்களிடம் வந்தாங்க உதவி ஒன்று கேட்குறதுக்கு. ஸோ அதே மாதிரிக்கு கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபாய்க்கு நாங்கள் அவ்வளோத்துக்கும் பொருட்கள், வீட்டு சாப்பாட்டு பொருட்கள் வாங்கி கொடுத்து, ஒரு wheel சேரும் வாங்கி கொடுத்து, அதுக்கு அந்த மேலே உட்கார்றதுக்கு மாதிரி அந்த ஒரு எப்படி பட்டி மாதிரி ஒன்று இருக்குதான். அப்போ அந்த கால் வலி இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறாரு. அதையும் வாங்கி கொடுத்தோம். இந்த சகோதரருக்கு வந்து நாலு குழந்தைகள். தினமும் அந்த சகோதரி வந்து காலையிலையும் மாலையிலையும் போய் வந்து இருக்கும்போது ரொம்ப கஷ்டம், அவங்களுக்கு தெரியும். எங்களால் முடிஞ்ச இந்த சிறிய உதவியை நாங்கள் அவங்களுக்கு செய்திருக்கிறோம். உங்களுக்கும் யாருக்காவது வேணுமென்றால் அவருடைய அக்கவுண்ட் நம்பரை என்னட்ட கேளுங்க. ஒரு உதவியாக இருக்கும், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நாலு குழந்தைகள், தகப்பன், ஒரு காலை எடுத்து ஒரு வீட்டில் உள்ள ஒரு பெரிய ஆள், அவர் குடும்பஸ்தரர் வந்து சரிஞ்ச பிற்பாடு அந்த குடும்பத்தில் எல்லாமே சரிஞ்ச மாதிரியே தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வேண்டி ரொம்ப கஷ்டம் அந்த சகோதரிக்கும். நாலு குழந்தைகள், சின்ன குழந்தைகள், படிப்புக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமானவங்க தான். பிள்ளைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கணும், பேக் வாங்கி கொடுக்கணும். நான் நாலு பிள்ளைகளை பார்க்குறேன்டா சும்மா இல்லை. ஸோ எங்களால் முடிந்த இந்த உதவியை கொடுத்தோம். அதே போல் எப்படின்னு கேட்டால், எமது குரூப்பில் இணைந்து எங்களுடன் எமது குரூப்பில் ஒருதாய் மக்கள் உதவும் கரங்களில் இணைந்து எங்களுடன் பயணிக்கும் எமது சகோதர சகோதரிகளுக்கு உண்மையிலேயே நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய சகோதரிகள் தான் என்னுடைய இந்த வேலை திட்டங்களுக்கு, நாங்கள் செய்கிற இந்த வேலை திட்டங்களுக்கு தூண் மாதிரி, அப்படி ஒரு தூண் மாதிரி. அவங்க இல்லைண்டா நாங்கள் இல்லை. அதே மாதிரி எனது குரூப்பில் பயணிக்க அனைத்து சகோதரிகளுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா ஆசையும் கொடுத்து எல்லா நன்மைகளையும் கொடுத்து வேலை செய்கிற இடத்துலையும் கூட அவங்களுடைய குடும்பத்திலையும் கூட எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காம இறைவன், எல்லா வல்ல இறைவன் சம்பூர்ணமாக அவர்களை அனைத்து குடும்பங்களையும் பாதுகாத்து வரணும். எல்லா கஷ்டங்கள்லையும் அவர்கள் இந்த வெளிநாட்டுக்கு வந்து சம்பாதிக்கிற நேரத்தில், காசு சம்பாதிக்கிற நேரத்தில் பல இன்னல்களுக்கு, பண பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இருந்தும் கூட இந்த மாதிரியான விடயங்களுக்கு ஒரு 2000 3000 கொடுக்கறது கூட பெரிய விடயம். அது மில்லியன், நம்ம வந்து மில்லியன் மில்லியன் கொடுக்க தேவையில்லை நன்மைகளை தேட. உங்களுக்கு தெரியும், எத்தனையோ பேர் காணிக்கை போட்டாங்க, லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில், மில்லியன் கணக்கில் எல்லாம் காணிக்கை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல இறைவன் இயேசுவானவர் வரும்போது ஒரு விதவை பெண் ஒரு வெள்ளிக்காசு, அந்த ஒரு வெள்ளிக்காசு அவள் காணிக்கை போட்டு விட்டால் அவளுக்கு அதுக்கு பிறகு அவளுக்கு இல்லை, அந்த செலவுக்கே இல்லை. இருந்தும் கூட அந்த ஒரு வெள்ளிக்காசை அவள் காணிக்கையாக போடுகின்றாள். அந்த காணிக்கை, அந்த ஒரு வெள்ளிக்காசு தான் இறைவனிடையில் ஏற்கப்பட்டது. பெரிய பெரிய லட்சக்கணக்கில் போட்ட காணிக்கைகள் அல்ல ஏற்கப்பட்டது. அந்த விதவை பெண் போட்ட ஒரே ஒரு வெள்ளிக்காசு தான் இறைவனால் ஏற்கப்பட்டது. ஆகையால் எனது அன்பான சகோதரிகளுடைய இந்த சிறிய சிறிய உதவிகளும் கூட இறைவன் ஏற்கப்படுவான். அதுக்கு தகுந்த நன்மைகளை இறைவன் கொடுப்பான். ஆகையால் எனது அன்பான உறவுகளே, என்னுடன் இணைந்து கொள்ள விரும்பினால் யாரும் வந்து இன்பாக்ஸில் இணைந்து கொள்ளலாம். யாரையும் வற்புறுத்த இயலாது. இந்த சிறிய உதவிகளை செய்து பல நன்மைகளை நம்ம அடைவோம். இந்த மனிதன் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போய் இறந்துருவாங்க. நம்ம இன்னைக்கு படுக்கிறோம், நாளைக்கு எலும்பி இருப்போமான்னு சொல்லி சொல்ல முடியாது. இருக்கும் மட்டும் மற்றவர்களுக்கு நல்லதை செய்யணும். சரியா? பணம் இல்லாதவன் இறைவனை நாடுகின்றான். பணம் இல்லாதவன் இறைவனை நாடுகின்றான். அதிகமான பணம் உள்ளவன் இறைவனிடத்திலே தூரே நிற்கின்றான், தூர போயிடுறான். பணம் இல்லாதவன் இறைவனை நாடி போகின்றான். ஏன்னா அவனுக்கு கஷ்டம்.
பணம் உள்ளவன் இறைவனை விட்டு தூர போகிறான். ஆகையால் நாம் இறைவன் கிட்டத்தில் போகணும். நம்ம இறைவனை பின்பற்றணும், கடவுளை பின்பற்றணும். எந்த கடவுளாக இருந்தாலும் நாங்கள் பின்பற்றுவோம். அதே மாதிரிக்கு நல்லதை செய்வோம். முடிஞ்ச அளவு இந்த நாட்டில் நல்லதையே செய்யுங்க. இன்றைக்கி சொல்ல மாட்டேன் ஒவ்வொரு ஒரு விஷயங்களையும் நான் எல்லாத்தையுமே என்னால் வீடியோவாசால் வந்து உங்களுக்கு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைகளும் துன்பங்களும் என்னிடம் வரும். அதெல்லாம் சகிச்சு கொண்டு தான் செஞ்சுக்கிட்டு போகிறோம். அவ்வளோ பிரச்சனைகள் வரும் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துகளில் ஒரு பிள்ளைகளுக்கு. ஸோ அதனால் வேண்டி எனது அன்பான பிள்ளைகள் அனைவரும் எல்லாத்துக்கும் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடன் இணைந்து பயணிக்க எனது அன்பான சகோதரிகளுக்கு முதல் நன்றி கூறுகின்றேன். அதே போல் இந்த மாதிரியான பல உதவிகளை இறைவன் எங்களுக்கு இன்னும் ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும். என்னால் முடிந்தது இன்னும் மீண்டும் அதிகமாக செய்வதற்காக எல்லாம் வல்ல இறைவன் எல்லோரையும் பாதுகாத்து தர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.